அதுதான் அவ்வை பாட்டு கூட ஐயா சொன்னாங்க. oavaiyarகிட்ட கேட்டானா ஒருத்தன், கம்பன் அரச சபையில் உட்கார்ந்து கொண்டு பொன்னும் பொருளும் பரிசாக குவிக்கிறான், நீ வீட்டுக்கு வீடு போய் கூழெல்லாம் வாங்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியே, உனக்கு கம்பன் அளவுக்கு ஆற்றல் இல்லையான்னு கேட்டோன்னு அம்மா சொல்லிச்சான், அப்படி சொல்லாத, உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா ஆற்றலும் உண்டு. உதாரணமாக இந்த குருவி இருக்கே, தூக்குனாங்குருவி, கூடு கட்டக்கூடிய பறவைகளில் தூக்குனாங்குருவி அளவுக்கு பொறியியல் படித்த பறவை வேறு எதுவுமே கிடையாது. அப்படியான டெக்னாலஜி தெரியுமா உங்களுக்கு? ஆண் பறவை மட்டும்தான் கூடு கட்டும், பெண் கட்டாது. பெண் வந்து பார்த்துட்டு சரியில்லைன்னு சொன்னால் வேற கூடு கட்டணுமா? பனைமரத்தில் ஆண் பனைமரம் பெண் பனைமரம்னு இருக்கு. பெண் பனைமரத்தில் தான் கூடு கட்டுமா? இது இப்போ இது பெண் பனைமரத்தில் கூடு கட்டாதான். ஏன்னா அதில் நுங்கு இதெல்லாம் மற்றதெல்லாம் வருமா, அதில் ஆள் ஏறிக்கிட்டே இருப்பானா அடிக்கடி. அதனால் பெண் பனை மரத்தில் கூடு கட்டாதான். ஆண் பனை மரத்தை தேடி அதில் தான் ஆள் ஏற மாட்டானா, அதில் தான் கூடு கட்டுமா. இதுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம சில பேர் சந்தேகப்பட்டு நீங்கள் ஆம்பளையா பொம்பளையா நேராக கேட்டே போடுறோம் சில சமயத்தில். ஏன்னா அவர் நடைமுறை பவனிகளில் சில நேரங்களில் நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியல. பேரும் சில சமயம் பொது பேர் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்ன பேருன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இங்கே அந்த குருவி கூடு கட்டுது, அதனுடைய அறிவு, அதனுடைய ஆற்றல், திறமை எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கு கை கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? குருவியால் ரெண்டு காலில் முன்னு முன்னு நடக்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு? இப்போ நம்ம வலது கால் முன்னாடி இடது கால் இப்படி நடக்கிறோம்ல, குருவி அப்படி இல்லை, அப்படி தத்தி திரியும் அந்த குருவி. நான் பாரதி தத்தி தான் போகும், தத்தி தத்தி நான் தவழ்ந்து வருங்கிறோம் இல்லையா, அது மாதிரி அப்படி தான் போகும். அது சொன்னால் ரெண்டு கையும் இல்லாத அந்த குருவி அழகான கூடு கட்டுகிறது. நீங்கள் எப்போவாவது அந்த பிஞ்சு போன கூட்டை எடுத்து பார்த்தீங்களேன், ரெண்டு ரூம் இருக்குங்க. டபுள் பெட்ரூம் வச்சுருக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை வந்து தூக்குனாங்குருவி தான். இன்னொன்று எமர்ஜென்சி எக்ஸிட்னு சொல்கிறோம்ல, அது வச்சுருக்கோம். இந்த பக்கம் கையை விட்டால் இந்த பக்கம் கூடி போயிடும். அதை காட்டிலும் ஆச்சரியம், பெட்ரூமில் லைட்டு வச்சுருக்கோம், தெரியுமா உங்களுக்கு? எப்படி தெரியுமா? மின்மினி பூச்சியை கொண்டு வந்து அதில் ஒட்ட வச்சுருக்குங்க. இதெல்லாம் எங்கே பார்த்தோம், எதில் பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் சொன்னா, அவ்வை அந்த குருவிக்கு கூடு கட்ட யார் சொல்லி கொடுத்தார்? தேன் அடைகளை கட்டுகின்ற அந்த தேனீக்களுக்கு யார் அதை சொல்லிக் கொடுத்தார்? கரையான் புற்று கட்டுகிறதே பாம்புக்கு புத்து கட்ட தெரியாது தெரியுமா உங்களுக்கு? நம்ம அடிக்கடி பாம்பு புத்துன்னு தேவர் பிலிம்ஸில் பார்த்துருப்போம். அது அநியாயத்துக்கு எல்லா வேலையும் பண்ணும் பாம்பு. அந்த பாம்பு இருக்கே, அது இப்போ டைப்பெல்லாம் அடிக்கும் ஒரு படத்தில், ஹையர் லோயர் பாஸ் பண்ணி ஹையர் வந்திருக்கும் அந்த பாம்பு. அப்படியே வெள்ளிக்கிழமை விரதமா? நீங்கள் ஒரு படம் பார்க்க மாட்டீங்க போல் இருக்கு. சரி, வெள்ளிக்கிழமை விரதம் நம்ம யாருன்னு தெரியலன்னா அதுதான் அப்படி வச்சுக்கிடுவோம்.
அது பாட்டுக்கு டைப் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், இருக்கட்டும். அந்த கரையான் கூடு கட்டிட்டு புத்து கட்டிட்டு அதில் தான் பாம்பு போய் குடியிருக்குமா. கரையான் புற்றெடுக்க கருணாகம் குடி புகுந்தார் போல. லோன் போட்டு வீடு கட்டிட்டு வெளியே வேறு வீட்டில் போய் குடியிருப்போம் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அதில் அவன் நம்மளை அடிக்கடி வேற ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். என்ன ஆணி அடித்தா உள்ள போக மாட்டேங்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் உண்டு. இந்த கரையானுக்கு புத்துக்கட்டை கண்டுபிடிச்சது யார்? எல்லாத்தையும் தாண்டி ஒன்று சொன்னாங்க, சிலந்தி இருக்கிறதே, அந்த சிலந்தி கட்டுகிற கூட்டுக்கு அது எங்கிருந்து பொருளை பெறுகிறது தெரியுங்களா? அதனுடைய சலைவாலிருந்து பெறுது. நீங்கள் ஸ்பைடர்மேன்லாம் பார்த்து நம்ம ஊர் படங்களை கேள்வி பண்ணுறோமே, ஸ்பைடர்மேன் மாத்திரம் உண்மையானதா சொல்லுங்க பார்க்குறோம். அது ஃபைபர் உண்மை, சரியான விஷயந்தான். ஆனால் அதை தாங்குகிற அளவுக்கு தான் இருக்கும். அது எதன் மூலமாக கூடு கட்டுது? தன்னுடைய சலைவா மூலமாக கூடு கட்டுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தான் கட்டின கூட்டில் வேற எந்த உயிரினம் வந்தாலும் மாட்டிக்கிறோம், அது மாட்டாது. அதான் ஆச்சரியம். அதுக்கு எங்கனெங்கன நிற்கணும்னு தெரியும். அவ்வை சொல்கிறா, இந்த உலகத்தில் கம்பனுக்கு தான் அறிவு இருக்குது, புகழேந்திக்கு தான் இந்த அறிவு இருக்குது, ஒட்டக்கூத்தனுக்கு தான் பெருமை இருக்குன்னு நினைக்காத. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் எல்லா அறிவு இருக்கும், பயன்படுத்த வாய்ப்பில்லடா. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பு யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என வார்த்தை சொல்ல வேண்டாங்கான். எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது அப்படின்னா. இது ஒரு அருமையான பாட்டு, oavaiyar உடைய பாட்டு, வான்குருவியின். இதை காட்டில் மோட்டிவேஷன் என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்ப்போம். நான் அந்த மோட்டிவேஷன் கிளாஸ்லாம் போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன். வர்ற ஆள் பூரா என்றார் ரிச்சர்ட்ஸ், என்றார் எலியட்ஸ், என்றார் பீச். ஏன் தமிழ்நாட்டில் ஒரு பேரும் கிடையாதா? அப்படி ஏதாவது சொன்னோம்னு வச்சுக்கோங்க, என்றார் முனியாண்டி. முனியாண்டிலாம் சொல்ல மாட்டாருங்க அப்படிங்கிற ஒரே வார்த்தையில். அப்படி இல்லைங்க, உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச வள்ளுவனுடைய குரலுக்கு ஈடாக ஒன்றை நீங்கள் சொல்ல முடியுமா? நினச்சி பாருங்க. அப்படியான திருக்குறள்கள் எங்கே இருக்குது? அதுக்கு அது வேணும். அது மாதிரியானது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது நின்னா. இந்த உலகத்தில் மழை பெய்யாவிட்டால் தானம் இருக்காது, தவம் இருக்காதுன்னா. தவம்னா என்ன அர்த்தம்? காட்டில் போய் தவம் செய்யறதுல ஒழுக்கம்னு அர்த்தம். ஒழுக்கம் இருக்காதுன்னா என்ன அர்த்தம்? தண்ணி இருந்தால் தான் குளிப்போம், தண்ணி இருந்தால் தான் பல்லு விளக்குவோம். குடிக்கவே தண்ணி இல்லைன்னு வைங்க, என்ன ஆகும்? குளிச்சியான்னு கேட்டா டிசம்பர் 10ஆம் தேதி குளிச்சது அப்படி சொல்கிறான்னு வைங்க, நமக்கு உயிர் போய் வந்துடும். அப்படியே ஒழுக்கம் இருக்காதான். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதனி. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் கடவுள் வாழ்த்துல வரக்கூடிய வான் சிறப்பில் வரக்கூடிய பாட்டு தான். நீங்கள் புதுசாக கேட்குற மாதிரி நினைக்காதீங்க. எல்லாம் உங்களுக்கு சாய்ஸில் விட்டுட்டு வந்துட்டீங்க. அம்புட்டோம் பாடத்திட்டத்தில் இருந்துச்சு இதெல்லாம். இதுக்கு ஒரே எழுதுகிற பரிமேலழகர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா?
தானம்னா என்னவா, திருக்குறளை காட்டில் அதிகமான ஒரு ஈடுபாடு எங்கள் அப்பாலாம் எனக்கு சொல்லுவார், பரிமேலழகர் படிடா அப்படிம்பார். பரிமேலழகர் யாருன்னா உரையாசிரியர். என்ன உரைங்கிறீங்க, அறிவுக்கு அறிவுங்க. அப்படியே தானம்னா என்ன, ஒரு சீக்கிரட்டு போடுவார். உழைப்பின் மிகுதியால் வந்த பொருளை தக்கார்க்கு உவகை மேலீட்டால் கொடுத்தல். ஒரு வார்த்தை கூட புரிஞ்சிருக்காதே, தமிழ் தான். என்ன பண்ணுறது, இதை பூரா நான் இங்கிலீஷில் சொன்னா தான் உண்டு. முந்தி மேஜர் சுந்தரராஜன் ஒரு நடிகர் இருப்பார். எல்லாத்தையும் இங்கிலீஷில் சொல்லிட்டு தமிழில் சொல்வார். சிட் டவுன், உட்காருங்க, கெட் அவுட், வெளியே போங்க, கமான், உள்ளே வாங்க அப்படிம்பார். இப்போ நம்ம இதெல்லாம் திருப்பி ஒன்றை சொல்லி திருப்பிக்கு ஏதாவது சொல்லணும். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு சின்ன குழந்தை உட்காந்துருந்தேன். அவங்க அப்பா என்னை ஒன்று கூட்டி போய் அந்த பிள்ளைகிட்ட அறிமுகப்படுத்துறார். சார் யார் தெரியுதா? பேராசிரியர். தெரியாது. அந்த பிள்ளை பட்டிமன்றத்தில் வருவார், பார்க்கல. சினிமா நடிச்சிருக்காரு, தெரியாது. நான் அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ இந்த பிள்ளை எனக்கு எம்பி சீட்டா வாங்கி தரப்போது, எதுக்கு போட்டுருந்தா பாடுபடுத்துறீங்க? அவர் உடனே என்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் கார்ட்டூனில் வருவீங்களா அப்படின்னு கேட்டார் என்னைய. நான் ஏன் கார்ட்டூனில் வர்றேன்? நான் சோட்டா பீமா இல்லை சிங்சாங்கா இல்லை வருத்தப்படாத கரடிகள் சங்க தலைவனா? தெரியுதா? இதெல்லாம் நான் பார்க்குறேன். அவர் சொல்கிறாரு, நீங்கள் இதிலெல்லாம் நடிச்சிருந்தீங்கன்னா என் பிள்ளைக்கு தெரியும். உன் பிள்ளைக்கு தெரியறதுக்காக நான் இதெல்லாம் நடிக்க முடியுமா? சொல்கிறா, தானம் என்பது என்னன்னா உழைப்பின் மிகுதியால் வருகிற பொருள். ஏங்க நான் சம்பாதிக்கிறது 5000 ரூபா, அதில் எங்க தானம் செய்ய முடியும்? அப்படி இல்லை. ஒரு ஓவர் டைம் பார்த்தேன்னா அந்த ஓவர் டயத்தில் எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதை எடுத்து கொடுக்கணும். தக்காருக்கு கொடுக்குறப்ப யாருக்கு கொடுக்கக்கூடாது? அம்மையா சாமின்னு வாங்கிட்டு போய் கஞ்சா அடிக்கிறவனுக்கு கொடுக்கக்கூடாது. சில பேர் வாங்கிட்டு நமக்கு மேலே டிக்கெட்டில் உட்காந்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம 80 ரூபாயில் இருப்போம், அவன் 120 ரூபாயில் இருப்பான். அவனுக்கு கொடுக்கக்கூடாது. தக்காருக்கு உவகை மேலிட்டால் தருதல். உவகை என்னன்னு தெரியுங்களா? கொடுக்குறப்ப சந்தோஷமாக கொடுக்கணுங்க. ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கள் மாநிலரை வைத்திலக்கு மண்கணவர்னார் திருவள்ளுவர். எப்படின்னா, டே நீ பணம் வச்சிருக்கிறது பெருசுலடா, நீ கொடுத்தேன்னா அவன் வாங்குறான்ல, அதை பார்த்து ஒரு சந்தோஷப்படு. அதே சந்தோஷம் அவன் முகத்தை பார்த்த உடனே உனக்கு வரும்ல, அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுனார். கொடுக்குறப்ப சந்தோஷமாக கொடுக்கணும்.